Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட துவாக்கள் எல்லாத்துக்குமே என்னோட மனமார்ந்த thanks சொல்லிக்கிறேன். ஸோ இந்த vlog வந்து ஹபியை கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே நெக்ஸ்ட் டே என்னோடய பர்த்டே vlog எல்லாமே இதில் கண்டினியூஸாக வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து ஒரு ரியலிஸ்டிக்கான vlog கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ஃபஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
என்ன செல்லம், யாருக்காக சமைச்சிக்கிட்டு இருக்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
உங்களுக்காக தான் இன்னைக்கு வந்து Birthday special.
எனக்காக தான் ஸ்பெஷலா? உனக்குன்னு சொல்லு.
பர்த்டே வந்து எனக்கு, ஸ்பெஷல் வந்து உங்களுக்கு.
ஏன்?
ஏன்னா நீங்க தானே கேட்டீங்க சிக்கன் குழம்பு, சிக்கன் ஆன வச்சுக்கணும்.
நான் கேட்டுறேன். ஓ, வெக்கேஷனுக்கு இன்னைக்கு வந்து இருக்கிற ஃபர்ஸ்ட் நாளுங்கிறதுனால எனக்கு ஸ்பெஷல்.
ஆமா,
அதுவும் உனக்கு இன்னைக்கு பர்த்டேங்கிறதுனால ஸ்பெஷல்.
ஆனா பிரியாணி தான் செஞ்சு கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா நீங்க தானே சிக்கன்.
ஹாய், ஹலோ, வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். அண்ணன் திருப்பி வந்தாச்சு. சொல்லுங்க, உங்க சிஸ்டர்ஸ சொல்லுங்க, நல்லா வகை வகையா செஞ்சு கொடுக்க சொல்லி. வெக்கேஷன்ல வந்திருக்கோம், நிறைய சாப்பிடணும், பொண்டாட்டி கையில சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆசையா வந்திருக்கோம். என்னென்ன மெனுன்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, மெசேஜ் பண்ணிடுங்க, சல்ல எனக்கு செஞ்சு தரோம்.
ஹபியோட இந்த கவுண்டர்லாம் தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்களும் மிஸ் பண்ணுறதா கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. ஸோ இதிலேருந்து கிளம்புற வரைக்கும் ஹபி அப்பப்போ வந்து அவங்களோட கவுண்டர் கொடுப்பாங்க. வீடியோக்கு வெளியிலேருந்தே வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்கள் வீடியோக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாச்சு. ஏன்னா வந்துட்டு நிறையா கமெண்ட்ஸில் வந்துட்டு அண்ணா இன்னும் வீடியோலேயே வரலையே, அப்படி பேசவே ஆரம்பிக்கலையே அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தீங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க கிளம்புற வரைக்கும் எல்லா விலாக்லேயும் வந்துட்டு வருவாங்க. இனிமே வந்து எல்லா விலாகும் கலகலப்பாக இருக்கும். ஸோ நான் நம்புகிறேன். உங்களுக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலகலப்பான விலாக்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வந்து கொடுப்பேன். ஸோ டைம் வந்து இந்த கிளாக்கில் ஓடல. ஆனால் நாங்கள் வந்து விடியங்காலம்புற ரொம்ப லேட்டாக தான் வந்துட்டு காலைல லேட்டாக தான் வந்து படுத்தோம். அதனால் எந்திரிச்சதே லேட்டு தான். யாருமே வந்து தொந்தரவு பண்ணலை. ஸோ எல்லாமே வந்துட்டு தூங்கி எந்திரிக்கிட்டோம் அப்படின்னு விட்டுட்டாங்க. ஸோ டைம் வந்து ரொம்ப லேட்டு தான் நாங்கள் சாப்பிட இப்போ குக் பண்ணிகிட்டு இருக்கிறது. ஏதாவது ஆர்டர் போடலான்னு நினச்சோம், வந்த அன்னைக்கேவா ஆர்டர் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி சமைச்சிருவோம். அபி வந்து சிக்கன் ஆணம் வச்சு கேட்டாங்க. நான் செய்கிற சிக்கன் ஆணம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும்.
நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் நிறைய வீடியோவில் சிக்கன் ஆனம் சிக்கன் ஆனம்னு காமிச்சிருப்பேன். ஸோ ஒன் பாட்டு சிக்கன் ஆனம் தான் செய்வேன். ஆனால் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ரைஸுக்காக இருக்கட்டும், இல்லை சப்பாத்திக்காக இருக்கட்டும், மதியம் ரைஸுக்கு வச்சுட்டோம் அப்படின்னா நைட்டு சப்பாத்திக்கு எடுத்துக்கலாம். அந்த லெவலுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரைஸுக்கு தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இது வச்சுட்டு அப்பளம் மட்டும் பொரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதுக்குள்ளே வந்துட்டு எங்கள் அண்ணன் ஃபேமிலி வந்து அண்ணனை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கெஸ்ட்டு வர்றது, அவங்கள விசிட் பண்ணி அவங்கள கவனிச்சிட்டு அனுப்புறது, ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு அன்றைக்கி நாள். ஃபைனலி வந்துட்டு அப்பளம் பொரிச்சிட்டேன். Hubby வந்துட்டு பசிக்குது சீக்கிரம் சாப்பாடு வை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரே சிரிப்பு வந்துடுச்சு. நம்ம எப்போ வந்து பசியோடு சமைக்கிறோமோ அப்போ தான் வந்துட்டு ரொம்ப லேட் ஆகும். அந்த மாதிரி தான் லேட் ஆகிட்டு இருந்துச்சு இன்றைக்கி. ஸோ இருந்தாலும் பசி எடுத்து சாப்பிட்றதும் ஒரு சுவை தான். நாங்கள் காலையில் சாப்பிட்டதே வந்துட்டு ஒரு 12 மணி இருக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இட்லி சுட்டு சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்டோம். ஸோ அதனால் வந்துட்டு இப்போ கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றது தான் கரெக்டாக இருக்கும். இருந்தாலுமே வந்து அந்த ஆணத்தோட வாசனைக்கு வந்து அப்படி பசி வந்துடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் சாப்பிட்ற வேண்டியதான் கடகடன்னு.
A few moments later.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் போல் அப்படியே வாசலில் வந்து உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி கிளைமேட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம எப்படி எதிர்பார்ப்போம், கொஞ்சம் க்ளவுடியாக, ஸோ ரொம்ப வெயில் இல்லாமல் அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருந்துச்சு கிளைமேட். அப்படியே ரசிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி. இந்த வாசல், இந்த ஊஞ்சல் இதெல்லாத்தையும் Hubby வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஹபிக்கு வந்து ஊஞ்சல் வந்து ரொம்ப பிடிக்கும். எந்த அளவுக்கு பிடிக்கும்னாக்கா, எங்கள் அம்மா வந்து மாப்பிள்ளை பார்க்க போனப்போ Hubby வந்து நேராக வந்து ஊஞ்சலில் தான் உட்காந்து தான் வந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அந்த நேரம் அவங்களோட அந்த கேஷுவலான அந்த ஹேபிட் வந்து அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னாங்க. ஸோ இதுதான் அந்த ஊஞ்சலோட ஒரு குட்டி ஸ்டோரி. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், உங்களுக்கு ஊஞ்சல் பிடிக்குமான்னு. எனக்கு ஊஞ்சல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலேயே எங்கள் எல்லார் வீட்லேயுமே ஊஞ்சல் இருக்கும். என் மாமியார் வீட்லேயும் ஊஞ்சல் இருக்கும். ஸோ இந்த வீட்லேயும் ஊஞ்சல் இருக்கும், எங்கள் வீட்லேயும் ஊஞ்சல் இருக்கும். எல்லார் வீட்லேயுமே அவங்களுக்காகவே வந்து ஊஞ்சல் இருக்கும். அதுதான் இந்த ஊஞ்சலோட ஒரு குட்டி ஸ்டோரி. அதோட Hubby பார்க்குறதுக்கு அம்மாவும் அத்தாவும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்துட்டு நிறையா ஃப்ரூட்ஸ் அண்ட் வந்துட்டு ஹபிக்கு வந்து ஸ்வீட் ஐட்டம் பிடிக்காது இல்லையா, ஸோ அதனால் காரமாக அவங்க முறுக்கு இந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு ஸோ அம்மா வந்து பார்த்துட்டு அவங்க கிளம்புனாங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து வைக்காமல் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பாலெல்லாம் ஏம்மா வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு. இருக்கட்டும், யாராவது வருவாங்க, நீ காஃபி போட்டு கொடுக்கணும்ல டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாங்க.
இதில் இருக்கிற ஐட்டம் ஒன்று கூட வந்து எனக்கு பிடிச்ச ஐட்டம் கிடையாது. ஸோ இந்த முறுக்கு, அந்த சிப்ஸ் ஐட்டம் இது எதுவுமே வந்துட்டு நான் விரும்பி சாப்பிடவே மாட்டேன். அந்த வாழைப்பழம் வேணால் நான் சாப்பிடுவேன். நீ எல்லாமே மருமகனுக்கு பிடிச்ச மாதிரி தானே வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் உனக்கு எப்போ வேணாலும் கிடைக்கும், அவங்க தானே வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க, அவங்க சாப்பிடட்டும், அதுக்கப்புறம் நீ ஸ்வீட்லாம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அபி வந்துட்டு இப்போதைக்கு சாப்பிட்றதுக்கு. ஸோ அது எல்லாத்தையும் நான் வந்து பார்த்து பார்த்து கரெக்டாக எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போ இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது தான் நான் பார்க்குறேன், இந்த சின்ன குட்டி என்னென்ன சேட்டை பண்ணுது பாருங்கள். இங்கேருந்து அங்கே குதிக்கிறதும் அங்கேருந்து இங்கே குதிக்கிறதும். அவங்க அத்தா வந்த குஷாலில் வந்துட்டு அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கார். இப்படி தான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அத்தா வரும்போதும் எனக்கு ஜாலியாக இருந்துச்சு. இப்போ உள்ள பிள்ளைங்க ரொம்ப கேஷுவலாக தான் எடுத்துக்குதுவோ, நம்ம அளவுக்குலாம் கிடையாது. நம்ம ஏதோ விண்வெளிக்கே போன மாதிரி அவ்வளோ ஒரு ஹாப்பி இருக்கும். ஸோ வெளிநாட்டிலேருந்து அத்தா வந்திருக்காங்க அப்படின்னாக்கா இப்போ உள்ள பிள்ளைங்களாம் ரொம்ப கேஷுவல் தான். ஆனால் அந்த குசால் மட்டும் சின்ன குட்டிக்கிட்ட நிறையா இருக்குது. ஜாலியாக விளையாடிக்கிட்டு ஒரே அரட்டை தான். அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ மற்றபடி நான் எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்ருக்கேன். ஸோ கசகசன்னு இந்த டைனிங் டேபிள் மேலே ஏதாவது இருந்தாலே வந்து பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ எரிச்சலாக இருக்கும். எதாக இருந்தாலும் நம்ம தூக்கிட்டு போய் முதல்ல டைனிங் டேபிள் மேலே தான் வைப்போம் இல்லையா? ஸோ அதை முதல்ல நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு நான் எடுத்துருவேன் டைனிங் டேபிள் மேலேயே எதுவும் இல்லாத அளவுக்கு. அண்ட் பால் பாக்கெட் எல்லாமே வந்துட்டு கழுவி தான் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ அப்போ வந்துட்டு அது எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அங்கே வந்துட்டு இந்த தயிரோடெல்லாம் அது பால் பாக்கெட் வச்சுருப்பாங்க இல்லையா, அதனால் எப்போ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் நீங்களும் வந்துட்டு அதை கழுவிட்டு ஸ்டோர் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் Hubby வந்து நல்ல உறக்கத்தில் இருக்காங்க. அதனால் நம்ம வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு டீ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிச்சனுக்குள்ளே வந்து இந்த வேலைகள்லாம் முடிச்சிட்ருக்கேன். நமக்கு தூக்கம் வராதப்ப தான் இந்த ஹஸ்பண்டுக்கெலாம் நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும் போல். நானும் வந்துட்டு மொபைலை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு மேலே செட் ஆகாதுப்பா, நம்ம எந்திரிச்சிருவோம், தலைவலி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு வந்துட்டேன். சரி ஒரு காஃபி இல்லை ஒரு டீ நல்லா சூடாக போட்டு கொண்டு போய் கொடுத்து எழுப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கெட்ச் போட்டு தான் வந்துட்டு டீ போட்டுட்ருக்கேன். ஸோ எழுப்பி விட்றதுக்கு டீ இல்லை காஃபி ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து எழுப்பி விடணும்னு ஸ்கெட்ச் போட்டேன் அப்படின்னாக்கா முதல்ல காஃபி இல்லைன்னா டீ, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் யோசிப்பேன். அண்ட் வந்துட்டு இந்த பொம்மை வந்து Hubby அனுப்பியிருந்தாங்க இல்லையா முன்னாடி கொரியர், அதில் வந்துருந்தது. சரி இதை எடுத்து இங்கே வைக்கலாம் அப்படின்ட்டு தோணுச்சு. இது எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இந்த குட்டி குட்டி டால் வந்து இது வந்து அழகாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நினச்சேன். ஸோ இந்த இடத்துல வச்சுருக்கேன். அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஸோ கிச்சனை வந்து டெக்கோர் பண்ணுற ஐட்டம்ஸ் வந்து எவ்வளோ வேணாலும் வாங்கணுன்னா வாங்கிக்கிட்டே இருக்க தோணும். ஆனால் இப்போ ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கேன், எதுவுமே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வச்சிருக்கிற திங்ஸை வந்து மாற்றி மாற்றி வச்சு அழகு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வச்சேன். எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். ஃபைனலி வந்து நம்மளோட ஆயுதம் ரெடி ஆகிடுச்சு. எழுப்பி விட்ருவோம்.
1 hour later.
So எழுப்பி விட்டு டீயெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து சிதம்பரத்துக்குள்ளே வந்திருக்கோம். ஸோ அந்த டைம் வந்து நல்லா கிறிஸ்மஸ்க்காக டெக்கரேஷன்லாம் சூப்பராக லைட்டிங் அதெல்லாமே இந்த கடைகள்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே வந்துட்டு 4 வீதியை 4 முறை ரவுண்ட் அடிக்கிறது தான் எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு என்டர்டெயின்மெண்ட் இந்த சிதம்பரத்தில். நீங்கள் யாராவது சிதம்பரத்துலேருந்து வீடியோ பார்க்குறீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட என்டர்டெயின்மெண்ட் பிளேஸ் என்ன சிதம்பரத்தில் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லுங்கள். நான் வந்து இந்த ஊரில் தான் ஒரு பீச் இல்லை, ஒரு பார்க் இல்லை, நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போகிற ஊர்லேயாவது பீச்சு பார்க்கெல்லாம் இருக்கும்னு நினச்சி ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ணால் கடைசியில் அந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு தான் வரணும் போல இருக்குது, இந்த 4 வீதியை சுற்றி பார்க்க. அப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் போய் சிக்கியிருக்கேன். ஃபைனலி நாங்கள் வந்து இந்த 4 வீதியை 4 முறை சுற்றிட்டு சரி பிள்ளைங்களுக்கு சைக்கிள் பார்க்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சைக்கிள் ஷாப்புக்கு வந்தாச்சு. சகில் குட்டி வந்து அத்தா நீங்கள் எப்போ வருவீங்க, சைக்கிள் எப்போ வாங்கி தருவீங்கன்னு கேட்டுகிட்டு இருந்துச்சு. ஆல்ரெடி 2 வருஷத்துக்கு முன்னாடி சவுதிக்கு போகிறதுக்கு முன்னாடி சைக்கிள் வாங்கி கொடுத்தாச்சு. அதெல்லாம் வந்துட்டு சவுதிக்கு வந்த கேப்பில் அது வெயில் மழையில் கடந்து ஸ்பாலாக போயிடுச்சு. அதோடு வந்துட்டு கொடுமையில் கொடுமை நம்மளை கூட்டிகிட்டு போய் நமக்கே கேக்கு வாங்குறது தான். ஸோ அதே மாதிரி தான் நான் வந்து கேக்கெலாம் வேணாம், காலையிலேருந்து ஹாப்பியாக இருந்ததே நல்லா இருந்துச்சு போதும் அப்படின்னா. இல்லை ஈவினிங் போல் பசங்க அண்ணன் வீட்டிலேருந்து அண்ணன் பசங்க அண்ணன் ஃபேமிலி எல்லாருமே வராங்க, சரி கேக் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி அபி சொன்னாங்க. எல்லாருமே சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. இங்கே வந்து கேக் வேல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நியூவாக ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஒரு பேக்கரி ஷாப் தான். சரி அப்படி நல்லாயிருக்கும்னு நினச்சி தான் உள்ளே வந்தோம். நல்லா தான் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆனால் கொஞ்சம் உத்து நம்ம தான் எல்லாத்தையும் துளைநோக்கு பார்வையோடு பார்ப்போமே, உள்ளே பார்த்தாக்கா ஒரு ஈ சூப்பராக அந்த கேக்கு மேலே உட்காந்துருந்துச்சி. அதை பார்த்ததும் நமக்கு அங்கே இருக்க மனசு வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்கே வேணாம் நான் போகிறேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். அதோட வந்துட்டு இங்கே வந்து கேக் ப்ரோக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. சரி இங்கேயாவது வந்து கேக் சூஸ் பண்ணு அப்படின்ட்டு இங்கே பார்த்தேன், இங்கே ஏதாவது ஈ இருக்கா அப்படின்ட்டு. நல்ல வேளை எதுவும் இல்லை. இன்னுமே வந்து நீட்டாக பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய பேக்கரியாக இருந்துக்கிட்டு ஈ அதெல்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தோணுச்சு. அண்ட் Hubby வந்து என்ன பேர் போட போகிறீங்கன்னு கேட்டேன். சர்ப்ரைஸ் நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க எழுதி முடித்ததுக்கப்புறம். ஆனால் எழுதுனது வந்து ரொம்ப அழகாக வந்து கேக் மேலே எழுதியிருந்தாங்க. நல்லா வெல் ட்ரைனிங் மாதிரி இருந்துச்சு. இந்த லெவலுக்கெலாம் நம்ம எப்போ எழுதுவோம் அப்படின்னு தோணுச்சு பார்க்கும்போது. ஸோ ஃபைனலி பார்த்திங்கன்னா ஹாப்பி பர்த்டே my queen அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ ஹஸ்பண்ட் வந்து கேக்லாம் வாங்கினா தான் இப்படிப்பட்ட வேர்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பரவாயில்லையே உங்களுக்கு கூட இதெல்லாம் தோணுதா அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு லுக் விட்டேன்.
என் பர்த்டேக்கு என்னையே கூட்டிட்டு வந்து கேக் வாங்குறீங்க.
ஆமா, உனக்கு பிடிக்காம நான் எதுவுமே வாங்க மாட்டேன்னு தெரியும்ல. சந்தோஷத்தை பாரு முகத்துல.
ஹாப்பி.
கேக் ப்ரோவில் எல்லாமே நல்லா இருக்குது. பட் கொஞ்சம் க்ளவுஸ் எல்லாமே யூஸ் பண்ணாங்கன்னா இன்னுமே வந்துட்டு கொஞ்சம் ஹைஜெனிக்காக ஹாப்பியாக இருக்கும் அப்படின்ட்டு தோணுச்சு. அது மட்டும் பார்த்து பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ அதோட வீட்டுக்கு வந்தாச்சு. லைட்டாக கொஞ்சம் டச்சப்லாம் பண்ணிவிட்டு ஸோ கேக் வெட்ட ரெடி ஆகிட்டேன். நான் வந்து வேறு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னேன். Hubby வந்துட்டு இந்த பிங்க் கலரே நல்லா இருக்குது, இதிலே கேக் வெட்டு அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்லேயே வந்து வெட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி ஸோ வந்தாச்சு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஓகே வாங்க, இப்போ நம்ம பர்த்டே கேக் உங்களுக்காக வெட்டுவோம்.
வாருங்கள் வாருங்கள். ஏ கிஃப்ட்லாம் வருது ரொம்ப. ஏ இங்க பாருடா.
ஸ்கூலு முடிஞ்சு வர
எங்க மாமா வராங்கன்னு சொன்னானா?
எங்க அக்கா வந்து அப்சர் கிளம்பணும்.
என்ன இருக்கீங்க? கிரிஞ்சு கொடுத்தா சாக்லேட் கொடுக்கணும். நீங்க தானே முதல்ல கண்டுபிடிச்சீங்க.
என்னது?
அவன்கிட்ட சாக்லேட் கேளுங்க.
நான் தானே கண்டுபிடிச்சேன்.
நீ என்ன சின்ன பிள்ளையா, உனக்கு இதெல்லாம் தேவையான்னு கேட்டால் அதை வந்து நீங்கள் என்னை பார்த்து கேட்கக்கூடாது. என் ஃபேமிலியையும் என் புருஷனையும் என் பிள்ளைங்களையும் பார்த்து தான் கேட்கணும். நான் வேணாண்டாலும் அதை விடுறதா இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து நான் வந்து முதல் ஒரே பொண்ணு. ஸோ எங்களுக்கு அடுத்தது வந்து எங்கள் ருமேசா பாப்பா. நாங்கள் 2 பேர் தான் வந்து இங்கே வந்து பெண் குழந்தை அப்படிங்கிறனால எங்களோட எல்லா விஷயங்களையும் எல்லாருமே வந்து கேர் எடுத்து ரொம்ப ஹாப்பியாகவும் ஜாலியாகவும் தான் பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே வந்து ஒரு சந்தோஷம் தான் இல்லையா? எல்லாருமே சேர்ந்து இருக்கும்போது இது ஒரு வாய்ப்பு, எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. லாஸ்ட்டாக எங்கள் பாப்பா பர்த்டேயில் வந்து எல்லோரும் சேர்ந்து இருந்தோம். அதோட வந்து இந்த டைம் வந்து என் பர்த்டேயில் Hubby இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லா. ஸோ இதே மாதிரி சந்தோஷங்கள் வந்து நிலைச்சி இருக்கட்டும். எங்களுக்காகவும் என் ஃபேமிலிக்காகவும் துவா செய்யுங்க. இதை பாசிட்டிவாக மட்டும் எடுத்துகிட்டு போகிறவங்க மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இல்லை இதெல்லாம் வந்து நான் நெகட்டிவாக தான் எடுப்பேன் அப்படின்ட்டு நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு 4-5 பேர் இருப்பீங்க. I don't care. So அவங்கள பற்றி நம்ம யோசிக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நமக்கு நிறைய பாசிட்டிவ் வர இடத்துல அந்த ஒரு 4-5 நெகட்டிவ் பீப்புளை பற்றி நம்ம எதுக்கு திங்க் பண்ணணும்? ஸோ நம்மளோட சந்தோஷத்தை ஏன் கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம ஒரு பக்கம் ஓரமாக ஒதுக்கிட்டு நம்ம ஹாப்பினஸை மட்டும் பார்ப்போம். உங்களோட அன்பான கருத்துக்கள் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஹபீட்டையும் படித்து காட்டுவேன். அதனால் மறக்காமல் உங்களோட கருத்துக்கள்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Hubby வந்து பிளான் பண்ணி வந்ததே என் பர்த்டேக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு தான். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு அது என்ன கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருந்தீங்க. அதில் வந்துட்டு ரிங் ரிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அதில் வந்து இன்னொரு வார்த்தையே சேர்க்கணும், அப்போ தான் வந்துட்டு அந்த கிஃப்ட்டு வந்து ஃபுல்ஃபில் ஆகும். ஏர் ரிங் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் ட்ரெடிஷ்னலான டைப்பில். ஸோ இந்த விலாகில் நான் வந்து வேர் பண்ணியிருப்பேன். ஸோ இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக நான் அதை காமிக்கிறேன். ஸோ எல்லாருமே வந்து கேக் வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு அப்படி ஒரு மாதிரி ஹாப்பியாக ஜாலியாக இருந்துச்சு. இந்த விலாகில் வந்து இன்னொரு பிடிச்ச விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மச்சி வந்து எனக்கு ஒரு கிஃப்ட்டு வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது ரெண்டாவது மச்சி. அது வந்துட்டு எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சி. அது என்ன கிஃப்ட் அப்படிங்கிறது எல்லாமே பாருங்கள். பெரிய மச்சி வந்து இந்த சாட்டின் டைப்பில் இருக்கிற இந்த சால்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீ வேர் பண்ணிக்கோ, அண்ணன் வந்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நான் வேர் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த ஹிஜாப் கூட அவங்க வாங்கி கொடுத்துருந்தது தான். ஸோ இதுக்கு மேட்சாக இருந்துச்சு, சரி அப்படின்னு சொல்லிட்டு இது நான் வேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா எங்கள் ரெண்டாவது மச்சி கொடுத்த அந்த கிஃப்ட்டு தான். அது வந்து கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும் கமெண்ட்ஸில்.
இங்கே முபாரிஸ் ஆளை கண்டு ஆ.
எல்லாருமே மாறி மாறி கேக்கை ஊட்டிக்கிட்டது வந்து ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஸோ இது மாதிரி என்றைக்காவது ஒரு நாள் சேர்ந்தால் தான் வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல அசம்பிள் ஆக முடியுது. அதுவும் நார்மல் டேஸை விட இந்த மாதிரி டேஸில் வந்துட்டு கொஞ்சம் கலகலன்னு சேர்ந்து பேசி சிரிக்கிறது அந்த மாதிரி நிறையா ஜாலியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இந்த டைம் வந்து ரொம்ப வருஷம் கழித்து எங்களுக்கு வந்துட்டு இது ஒரு ஹாப்பியான ஒரு டேவாக இருந்துச்சு. இதுதான் வந்து எங்கள் ரெண்டாவது மச்சி. ஸோ அவங்க கொடுத்த அந்த கிஃப்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னேன் இல்லையா, அதை நான் வந்துட்டு கண்டிப்பாக இதில் பிரித்து காமிக்கிறேன்.
சரி, உன் கிஃப்ட் எங்க? நான் பார்த்தேன், மாமி இருக்கிறான்.
Mind blowing.
உமேஷ் எல்லாம் பேக்கிங்க.
அப்படி அதான் தெரியுது.
என்ன இது? யாரு ருமேஷா பேக்கிங்கா? கடையிலே பேக்கிங் பண்ணிட்டு வாங்கிட்டு
ஏதோ போட்டோன்னா நான் கெஸ் பண்ணட்டா?
பால் பாட்டில் மாதிரி இருக்கு, பால் பாக்கெட்.
போட்டோ எடுத்த மகா தான்.
அதுக்கிட்டே மாமி சொல்லிட்டாங்க பாரு, சொல்லிட்டாங்க. ஏய், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு,
நல்லா இருக்கு, ஐயா
சூப்பரா இருக்கு,
நைஸ்
அருமை.
சூப்பரா இருக்கு, வேற லெவல்.
நைஸ்.
பார்த்தேன்.
ரொம்ப நாளா வேணும்னு நினைச்சிட்டு தானே இருந்தேன் இதே மாதிரி பண்ணணும்னு.
உங்களுக்குலாம் வர்ற தோணுச்சாடா, எங்க மச்சி வேற லெவல்டா.
இதே மாதிரி பண்ணணும்னு நான் ரொம்ப நாளாகவே ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் என்னோடய ஃபோட்டோஸ்லேருந்து, நானும் ஹப்பியும் இருக்கிற ஃபோட்டோஸ்லேருந்து செலக்டடான ஃபோட்டோஸ் எடுத்து மச்சி வந்து ரொம்ப அழகாக பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. என்ன தான் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பாக்ஸை வச்சு இதுவாக இருக்குமா அப்படின்னு கெஸ் பண்ணேன். அந்த கெஸ்ஸிங் வந்து 100% கரெக்டாக வந்துருந்துச்சு. ஆனால் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்படி தான் இருக்கணும் கிஃப்ட்னா. அது வந்து நம்ம காலத்துக்கும் நம்ம கூடயே வச்சுக்கணும்னு தோன்ற லெவலுக்கு இருக்கணும். அப்படி தான் இந்த கிஃப்ட் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இப்படி தான் எங்களோட அந்த டே வந்து போச்சு. அதோட நான் வந்து அல்பைக்கு வந்து சவுதிலேருந்து ஹபி எடுத்து வந்திருந்தாங்களே, அதெல்லாம் ஹீட் பண்ணி எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. எல்லாருக்குமே வந்து அல்பைக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதாவது பிக் சாண்ட்விட்ச் அல்பைக்கு பிடிக்காம யாராவது இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ அதோட நைட்டு வந்து டின்னருக்கு பரோட்டா வாங்க விட்டு சாப்பிட்டாச்சு. ஸோ இந்த விலாக் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.